வளசரவாக்கத்தில் அம்மா உணவக ஊழியர்கள் தர்ணா போராட்டம். அடுத்தடுத்து மயங்கி விழுந்த அம்மா உணவக ஊழிய பெண்களால் பரபரப்பு. மயங்கி விழுந்த பெண் ஊழியர்களை தண்ணீர் தெளித்து மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கூல்ட்ரிங்க்ஸ், டீ வாங்கி கொடுத்த காவலர்களின் மனித நேயம். சென்னை வளசரவாக்கம் அடுத்த ராமாபுரத்தில் அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அம்மா உணவகத்தில் சுமார் முப்பதிற்கும் மேற்பட்ட பெண் ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த உணவகத்தில் கடந்த சில நாட்களாகவே திமுக அதிமுகவினரிடையே அடிதடி போன்ற பிரச்சனைகள் நிலவி வந்து இதில் சிலர் பணியிடை நீக்கம் மற்றும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு பிரச்சனை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் திமுகவினருக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி இன்று ஐம்பதற்கும் மேற்பட்ட அதிமுகவை சேர்ந்த அம்மா உணவக ஊழியர்கள் அதிகாரிகளை சந்தித்து மனுக்களை வழங்கினார்கள். அதில் சரிவர பேச்சுவார்த்தை உடன்படாததால் திடீரென ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண் ஊழியர்கள் மண்டல அலுவலக வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த வளசரவாக்கம் போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் மாநகராட்சி அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் அதிகாரிகளுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது போராட்டத்தின் போது ஒரு சில பெண்கள் கதறி அழுதபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் திடீரென ஆங்காங்கே ஐந்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தரையில் மயங்கி விழுந்தனர். இதனை கண்ட காவலர்கள் மயங்கி விழுந்த பெண்களின் மீது தண்ணீரை தெளித்து ஆட்டோ மூலம் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறையினரே டீ, கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவற்றை வாங்கி கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இது இன்னும் தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் முறையாக பதிலளிக்க வராததால் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக அம்மா உணவக ஊழியர்கள் சாலையிலேயே அமர்ந்து போராட்டத்தை பெரிதுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.